ஏண்டா நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? டாக்டர் சி விஜயபாஸ்கர் முன்னாள் மத்திய நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களின் ஆசையோடு we Bhaskaran இளைஞர் இளம் பெண் பாசறை மேற்கு ஒன்றிய இணை செயலாளர் அன்பு உறவு சார்பாக ரூபாய் 101.
ஒரு ஆளை கூப்பிடு.
ஏன்?
எவ்வளவு பெரிய ஆளை சொல்லிட்டு 100 ரூபா கொடுக்குறேன். அந்த ஆளை காமியா.
ஆமா அமைச்சரடா.
அந்த அமைச்சர் அது விஜயபாஸ்கர் அவர் எத்தனை பதவியில இருந்தாரு, எத்தனை துறையில இருந்தாரு. ஏ ஆளை காமி, ஆளை வா, ஏய், ஆளை கூப்பிட்டு போய்
தலைவா
அது ஆளை வர சொல்லியா, மேடைக்கு வர சொல்லியா? அது சரி, போய் சொல்லு. வா வா வா, வந்து நிலவே வா, 500 ரூபாய வா, 1000 கொடுத்தே வா, வா வா.
நீ எதுக்கு இப்படி புடைக்கிற?
எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்ஸ் இவை அனைத்தும் செல்ஸ் அண்ட் சர்வீஸ் செய்யப்படும்.
வாங்கி அரைஞ்சன்னு வச்சுக்கிறாங்க. நல்லா படிச்சு சொல்றா. படிக்கிறத யாரும் கூட நான் படிச்சு
நீ நல்லா படிப்பில்ல?
ஆனா ஒரு எழுத்த கூட காணோம். நல்லா குப்புறக்கவா?
குப்புற குப்புற போட்டு படிச்சிருக்க. மல்லாக்க திருப்பு.
மல்லாக்க திருப்ப மல்லாக்க போடாத நல்லா இருக்குவா? ஐயோ
டேய் என்ன முழிக்கிற?
இந்த தண்ணி குடிச்சிட்டு வந்துரு. ஏலக்காய்
ஏலக்காய் முந்திரி.
ஏண்டா எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிக்கல்ஸ் இப்ப வாசிக்கிறேன் பாரு. எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் ஒர்க்ஸ் நவீன முறையில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து உபகாரிகளுக்கும்
இலை கட்டி கிளம்பியாச்சு.
இலை கட்டி கிளம்பிருச்சா?
வேலை கிளம்பிட்டாங்க.
எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் ஒர்க்ஸ் ஆமா அதுல கப்ளிங் பெண்டு joint length.
Coupling
பாத்தியா எங்க
வாடா ஒரு ரம்மி வாடா.
இருங்கடா, எதுவுமே வரல. கலிங்கப்பட்டி ஆலம்பட்டி ரோடு திருச்சி 12 அவர்கள் உரிமையாளர் பி முருகேஷ் சார்பாக 501.
விளம்பரதாரர்களுக்கு MKR Maruthamani வாங்க வாங்க வந்து கொடுங்க கொடுங்க.
டேய் என்ன கொடுக்க சொல்ற?
எங்களை கொடுத்தா விளம்பரம் பண்ணி விடுவோம்.
பச்சை பார்வை திரதடி மச்சங்குடி மரதடி.
பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குடி மாறாதடி.
போற ஒரு 12.
என்ன
ஒரு 4.
அர்றா ஒரு 3.
இருடி ஊத்த முட்டை.
உனக்கு 3 தான் கேட்பேன்.
இப்ப எதுக்கு உரி உரின்ற?
உரி உரினா மாடு பக்கத்துல போய் தவ மாட்டேன்னு, அதே உரி உரினா வேகமா தவ பார்த்தேன்.
நீ இப்ப போட்டு அந்த பிள்ளைய கட்டி போடி, நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன் ப்ரோ. சத்தியமா உன் மேல சத்தியமா சாப்பிடு.
பொய் சொல்லுவேன் நான். அப்படியா?
நமக்கு இதான் நேர வாய்ப்பு.
அபயா பட்டி, அபயார் பட்டியா? அப்படியே மொட்டை நாக்கடா இவன் பட்டிக்காரன். ஔவையார் பட்டி,
ஔவையார் பட்டி கபடி குழு சார்பாக 200 ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். அவர்களுக்கு
மதி மதி மதி.
அவர் பேரு சொல்லணும். மதி. அவர் சார்பாக நன்றி.
தம்பி என்னமோ கேட்டீங்க சூர்யா. தம்பி சூர்யா அவர்களே, ஒத்த ரூபா தாரேன், ஒரு ஒண்ணு பத்தட்டும் தாரேன், ஒத்துக்கிட்டு வாடி ஓட ஓட போமா.
ஏண்டா ஆளு பார்க்கதான் சூம்பி போட்ட கொட்டை மாதிரி இருக்கு, இவ்வளவு கனமா இருக்க.
டேய் டேய்
இறங்கி தொலை.
இறங்காது இப்போதைக்கு.
அட இறங்குடா.
இரு, இன்னும் கொஞ்ச நேரம் இரு.
ஐயோ இறங்குடா, வெயிட்டா இருக்கடா.
நிமிஷம் இரு.
அட மானகிட்ட புண்ணாக்கு இறங்குடா.
8 நிமிஷம் இரு.
அட கட்டில போறவன இறங்கி தொலைடா.
தாலி பழம் வரைக்கும்
மிஸ்டர் அலே கள்ளப்பருப்பு அந்த போகம் பருப்பு வைக்கிறியா ஒன்னே விளையாடுறியா? அங்கனே திருறாங்கடா பூக்குழி இறங்குற மாதிரி. என்னவே வேற வியாபாரம் ஓடல முண்டை எங்கிட்டு போக முடியல. இப்ப கிளப்பி விட்டுறேன், அப்புறம் எங்கிட்ட நீ வியாபாரம் பார்த்து சலுப்புடி வாக்குறேன்டா. டேய்
இல்ல
அடியா நீ இருடி, உன்னை கொண்டே விடுவேன்.
இல்ல ஒண்ணு இதை இழுத்துறாப்புல.
ஏ அவன் எதை இழுத்து விடுறேன்? உன்னை என்ன சொன்னேன்? நம்ம மரம் சொந்த மரம் ரெண்டு பழம் பிடிங்கி தின்றான்னு சொன்னா மரத்தையே வெட்டி சாக்கிறியா?
அதுதான் நான் வேணாம்ட்டேன். நீ எப்படி என்னை ஏற விட்டுட்டு நீ சம்பளத்தை குடிப்ப?
டேய் ஏற விட்டுடா. மருதமணி, நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத. உனக்கு நான் இருக்கிறேன், கவலையப்படாத.
என் பணம் பானை உன் பணம் பானை, என் பணம் பானை உன்.
என் அருகில் வா.
என்ன செய்யணும்?
டேய் டேய்
போமா போ, பேத.
போக மாட்டேன்,
ஏய் டேய்,
திருப்பி விடுறா.
போக மாட்டேன்.
ஏ சம்பளம் தர மாட்டேன் அம்மா.
ஐயோ அப்படியா?
திரும்ப லெஃப்ட் லெஃப்ட். Correct correct.
ஐயா 2 இன்ச்சு மேல ஏத்துங்க. சாக்கிய சாக்கிய மேல ஏத்துங்க.
சாக்கி நான் ஏத்தவா?
எப்ப பண்ண இருக்கிறியா?
ஜாக்கி ஏத்தி விடுறேன்னு சொன்னேன்.
இன்னும் ஒரு என்னடா சிமெண்ட் மூட?
வண்டி கொஞ்சம் போட்டோம்.
ஏத்துடா.
சிமெண்ட் மூட பத்தல, நான் போய் என்னடா ஒட்ட வைக்க முடியும்? இருக்கிறத வச்சு பூசு.
எப்பதான்டா செய்வேன்?
ஏய், நான் எங்க என்ன எங்க செய்ய முடியும்?
பக்கத்துல பாம்பு.
படுக்க போட்டு
டேய் இருங்கடா.
யாருக்கு வாத்தியாரு?
ஏய், வாத்தியார் விட்டு ஓத்தியான்ற.
வாத்தியாரு இந்தா, ஏன் புடிச்சுக்கோ. பயமா இருந்தா.
ஐயோ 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 ஐயோ, அண்ணே அண்ணே, ஓசு நிறுத்துனே.
சும்மாதான் வந்துச்சு. அதுக்கு என்னடா இப்படி நடிக்கிற?
சோ பள்ளிக்கூடம் வரைக்கும் போயிருச்சடா அந்த விஷயம். கப்ளிங்கி ஓசனு.
ஏய் ஏய் லெஃப்ட், ஏய் முன்னாடிதான். ஏய் என்ன லெஃப்ட் ரைட்?
ஹலோ,
ஐயோ,
டயரை கலட்ட போறவன் நான். ஜாக்கி எனக்கு ஏத்த தெரியும். நீ பொத்து,
நான் பொத்துறேன், நீ தர.
நீ மூடு. அனிதா
அனிதா கொஞ்சம் புனிதா. நான்
அண்ணே பண்ண விடுனே.
ஜாக்கி ஏறுது, நீங்க உட்காந்து பாத்துக்கிட்டே இருக்கு.
இப்பத்தே அந்த பிள்ளைய அனுசரிக்கிறேன். ப்ளீஸ் ப்ரோ
அதெல்லாம் மாட்டேன்டா சொல்லுது.
எப்பதான் ப்ரோ செய்வீங்க?
இரு. உடனே செய்யறதுக்கு என்ன மயிறு?
இன்னும் தூ கொண்டு பார்க்கணும், மட்டை கொண்டு போட்டு உரக்கணும், அப்புறம் மணியாறு போட்டு சுத்தணும்.
என்னண்ணே?
உடனே எப்படி பால் காய்ச்ச முடியும்? இரு, இப்பதானே இடமே அளக்குறேன்.
அப்புறம் தான் நான் முனி சாப்பிட்டு வந்து.
கண்ணே, ஐயோ உங்க வீட்டுல யார் யார் இருப்பாங்க?
ஏய் அதெல்லாம் ஏன்டா கேக்குற?
போய் தொலைங்க.
ஏய் அதெல்லாம் உங்க வீட்டுல யாரு இருக்க போறாங்க? ஆடு இருக்கு, மாடு இருக்கு, என்ன பண்ணிட்டு போற? அந்த பிள்ளை வந்துருக்கல, வேலையை பாரு. டக்கு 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 டக்கு. அடிச்சு விட்டுறா. அதை விட்டு என்னடா என்னடா இது? வீட்டுல எதுக்கு அவங்க நாய் கூட இருக்கு போது உனக்கு நான் உன்னை கடிக்க வந்துச்சா? நாய் கடிக்க வந்துச்சா?
ஏன்டா அப்படி கொலை தெரியுமா?
அவனுக்கு அமையல, அதே அனத்துது எரியுது. அனிதா
அதுக்குள்ள திணறிட்டேன். ஆரம்பமே ஆகல.
ஏ இனிய தமிழ் மக்களே,
அவ வாயில விட்டாங்க.
வைடா, அவன் பெரிய மயிர். அனிதா, அனிதா, உங்க வீட்டுல கதவு எங்கன்னு இருக்கு?
ஏலே கதவு எங்கடா இருக்கும்? ஏய் இதான், ஏய் உன்னை கொண்டு கூட நான் உள்ள விட போலாம். ஐயா காவல்துறை இருக்கீங்களா? ஒரு கொலை கத்து கொடுங்க என் மேல. கதவு ஏடா வாசப்படிதாடா இருக்கா?
ஏ அதெல்லாம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ண உனக்கு தெரியாது.
கேர் பண்ண போட்டு ஆங்கிள் பண்றேன்.
உங்க வீட்டுல சாதா டாய்லெட்டா வெஸ்டர்னா?
ஆமா, அவர் வந்து வெஸ்டர்ன்ல தான் உட்கார்ந்து இருப்பாரு. சாதாரண மொழிஞ்சாலு உட்கார்ந்து இருக்க முடியாது. அதெல்லாம் கேட்பாரு எல்லாமே. ஏடா வெஸ்டர்ன் எதுக்கு கேக்குறாரு எனக்கு தெரிஞ்சு வச்சு.
சி
எதுக்கு?
ஐயோ அங்க போய் வேலை முடிக்க பாக்குறேன்.
அனிதா,
தெரியாம எதால செய்ய நாங்க திருட்டு போய் மாதிரி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கோம்.
உன்னைய நான் போய் பிரிச்சுக்குள்ள தலையை விட்டு உன்னைய வேற மாதிரி பண்றேன்.
பிரிச்சுக்குள்ள தலைய
கூலிங்கா பண்ணாதே எனக்கு பிடிக்கும்.
பிரிச்சுக்குள்ள தலையை விட்டு, பிரிச்சுக்குள்ள அந்த பிள்ளைய தலையை விட சொல்லு, குளுக்குளுன்னு இருக்கும்டா.
தலைவா
தலைவன் சுத்தி முட்டி வந்திருக்காங்கப்பா.
எங்க
வந்திருக்காங்க? இடம் இல்லாம அங்க நிக்கிறாங்க.
நீ கிடையாது, நீ காரியா விட்டு. அந்த கள்ளப்பருப்பு வந்துட்டியா பாரு அங்க.
கள்ளப்பருப்பு
சுண்டலே
தண்ணி
அவன்கிட்ட போய் சொல்லாதீங்க, தெரிஞ்சு கட்டவைய. வா அண்ணே.
மருதமணி தண்ணி.
அனிதாவுக்கு வேணுமா?
சுப்பிரமணியம் பேஜாம. அனிதா, நீ பாவாடை கட்டும் போது உனக்கு நான் பின்னாடியே நிப்பேன்டா.
பாவாடை கட்டும் போது பின்னாடி என்ன நிக்கிற? பாவாடை அவுக்கும் போது நில்லு, ஏதாவது காரணம். ஒண்ணுமே தெரியாதவனா இருக்கேடா. ஐயோ, எப்படித்தே நீ பொழக்க போறியோ?
ஏன் உனக்கு பயமா இருக்குதா? அவர் புழக்காட்டு நீ சும்மா தானே நிக்கிற.
நான் போனோன்னு என்ன செய்யணும்னே?
போனோன்னு இங்க இருந்து போகும்போதே சாம்பிராணி சூடம் பத்தியெல்லாம் வாங்கிட்டு போ. முதல்ல என்ன செய்யற, சாம்பிராணியை போட்டு நல்லா புகை காட்டு. அப்புறம் சூடத்தை பொருத்தி ஆளாத்தி எடு, பத்தியை பொருத்தி சொறி விடு.
அண்ணே பத்தி எதுல சொல்லுவோனா? அண்ணே அண்ணே என்னமோ சொல்ல வருதுண்ணே. அண்ணே அண்ணே என்னமோ சொல்ல வந்துச்சுண்ணே.
அண்ணே மயத்தை புடுங்க வச்சு என்ன வர மாட்டேன்.
எப்பா இனிமேல் நமக்கு நிம்மதி.
நான் மத்த ஆளுக மாதிரி வந்தமா லைட்டா பண்ணமா இருக்க மாட்டேன். ரொம்ப
தலைவா
உன்னை ஏதோ ஒட்டி வச்சாதே பள்ளி மாதிரி. இங்க எதுக்கு வந்த?
நீ வா, அண்ணன் வர மாட்டேன். கச்சா அதான் மாட்டேன், சிவசமாதி ஆரம்பிச்சேன். ஆனா உன் சட்டியை முத கொண்டு நான் தான் துவைப்பேன். உங்க அம்மா சட்டியும் கழட்டி போட சொல்லு. அவ ஊர்ல இருக்க சட்டி பூரா கொண்டு வரல, கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறேன்.
ஆமா, வெண்ண சட்டி ஹோட்டல்ல வேலை பார்க்கறவே அந்த சட்டியை சொல்றியா?
ஐயோ தொண்டைய கூடவே குத்தி வச்சிருக்கீங்கப்பா.
உனக்கு நான் இந்த கம்பு கூட இருப்பாரு, இந்த கம்பு கூட உன்னை இருந்து நான் காப்பேன்.
அதுல மதுரா இருந்து நான் அரிப்பேன்.
ஐயோ அரிப்பூச்சிய.
நான் குனிஞ்சுக்கிறேன்.
சி
ஆனா மானம் கெட்ட. ஏ மருதமணி, குடுத்தே உடைய பாத்துக்க.
கிரேட் தலைவா.
வா.
ஏய், நீ என்ன மாத்திரை கம்பெனி?
நான் தொப்புலா இருப்பேன்.
அதுல அழுக்கா இருப்பேன், நோண்டி நோண்டி எடுத்து.
எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்? கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்ல. காலிஸ் அவன்கிட்ட வரும்போது டப்புன்னு நிப்பாட்டி இருக்கப்பா. அப்பத்தே அவனை புழக்கிறதுக்கு சரியா வரும். கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி. சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. அவன் வந்துட்டு போனானா?
நான் அவனை பார்க்கவே இல்லை. டேய், நான் அடிக்க மாட்டேன், அதோட எடுத்துருவேன் பாத்துக்க.
பாட்டு மறந்து போச்சு. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி. சாட சொல்ல பாக்கிறையே ரங்கம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. உன் பிரிய மத. ஏய், நான் பெரட்டி வச்சேனா மல்லாக்க வச்சேனா? உன் மூஞ்சி இங்கிட்டு தானே பாக்குற மாதிரி வச்சு.
அதுக்குள்ள மறந்துட்டியா தம்பி? விராலி மலை முருகன் மேல சத்தியமா சொல்றேன்ப்பா. நீ அங்கிட்டான அந்த முருகனவே பாரு. அவர் தானே பார்க்க வச்சிருந்தா இல்லையே, இந்த கூட்டத்தை பக்கம் திரும்ப வைக்கலையே.
ஆமாப்பா, அங்கிருந்தாப்பா திரும்பி இருந்தாரு.
நீ பண்றதெல்லாம் நான் பார்க்க கூடாதுன்றதுக்காக அந்த முருகன் கடவுளை பார்க்க வந்தேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வண்டி போடு.
அந்திஜாய நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி.
அந்தி சாய் நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி.
அந்திஜாய நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி அத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. கட்டான கட்டழகி கனிவா. அத்தியா மந்திரம் போட்டு மறைய வச்சு விட்டேன். ஆளு கரைஞ்சு போயிட்டானா? எங்க எங்க?
ஆனா இப்படி எல்லாம் பண்ணாதீங்க தம்பி. என் மேல சந்தேகப்பட்டு சட்டையை கூட கழட்டி வச்சுட்டீங்களே.
நான் சந்தேகப்பட்டு இப்ப கழட்டி வச்சேன்.
நீங்க தான் கழட்டினீங்க. என்ன அப்பக்கப்ப மறந்துடுறீங்களா? ஞாபகமே இல்லையா? ஆண்டவா, என் தம்பிக்கு ஞாபகம்லாம் கொடுங்கதா.
மண்டி ஓடு. நாய் மாதிரி அந்திஜாயின் நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
ஏய் கீழே வாரியா.
ஏன் புடிப்பா போட்டு வரக்கூடாதா? இப்படியா அலங்கோலமா? ஐயோ
ஓ my God.
ஐயோ, என் தம்பி மானமெல்லாம் போகுதே. என்ன தம்பி கலெக்டர்னு மாசம் ஆக்கி
இப்போ உன் ஜோலியை முடிச்சிடுறேன். மூக்குலையும் வெள்ள கல்லு, உன் மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மூக்குலையும் வெள்ள கல்லு, மூக்க சுத்தி பச்சை கல்லு,
விராலிமலை ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, எம்கிறால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என்னால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, தட சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா. என்ன வந்துட்டானு ஆடு உரிச்சு தொலி வாங்க வரலையே அவன். ஆட பாதகத்தி பையன் சட்டியில 7 ஓட்ட இருக்கறா. ஏய் உன் பாவாடி அவுத்துட்டு போயிருவேன் கெட்டவைய.
நான் ஏற்கனவே நிறைய
அப்பா வா வா, இப்பதான் நல்லா பண்ண. ஏறுனது ஏற புலா நம்ம இறங்குனது சோழ வந்தேன்.
ஏறுனது ஏற பேரனா இறங்குனது சோழ வந்தா.
ஏறுனது ஏற புலா நம்ம இறங்குனது சோழ வந்தேன். சோழ வந்த பக்கத்தில செல்லையா நம்ம சொக்கி நின்னு பேசுனத என்ன இவ்வளவு பண்ற? ஏய் ரொம்ப பண்ணாதடி, போதும் அவ்வளவுதான் போதும். ஏ காலையில தூக்காத, பாக்குற ஒரு மாதிரி. காலை டிவி வச்சேன்னா எதிர் வீட்டுக்காரன் ஜன்னலை திறந்து டிவி பார்ப்பாங்க பாரு. எங்க இருந்து கேப்பில் ஓட்டு இருக்கிற டேய். ஏய் நீ காதல சொல்லு, ஏன்னா எனக்கு இப்ப மாட்டிக்கிற நீ காதல சொல்லுத்தா.
உண்மையாலுமேங்க நீங்க போட்டிருக்க சட்டி
என்ன கலர்? அதே உள்ளே கூட காமிச்சேன் அப்படியே.
உங்களை பார்க்க வந்த காதல்.
தூத்துக்குடி கொத்தனாரு.
மறி கொழுந்தி ஏ மல்லிகை பூவே, மருதமணி மாமாவுக்கு பொடுக்குலையா.
கறி குழம்பு.
மறி கொழுந்தி ஏ மல்லிகை பூவே, மறி கொழுந்தி ஏ மல்லிகை பூவே, இந்த மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மத்த வர வழி இல்லையா வந்து நில்லு. மறி கொழுந்தி நட்ட நடு ராத்திரியில் ஊரு சொன்ன தூங்கிருச்சு உன்ன நானும் சேரும்போது. நட்ட நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும் தஞ்சாவூர் போகும்போது.
டாமி டாமி கருவாட்டு நக்க பாக்க டாமி.
அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே பண்ணது?
நட்ட நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஊரு சொன்ன தூங்கிருச்சு உன்ன நானும் சேரும்போது. தாலி கட்டி என்ன தஞ்சாவூர் போகும்போது தாமரமணி என்ன மார்போடு சாயும் போது உன்னை சேர என்னால்
முடியுமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? உன்னை
மனச தாங்குமா?
நாம் பூவெடுத்து வைக்கணும் பொன்னால.
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அது வைக்கிற போசக்கணும் தன்னாலே. ஏ மச்சான் மச்சான்
மயில வச்சா
ஆ தங்க பிரியலா இருக்கு.
ஓ மயில வச்சா.
ஏ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான் வைக்கிறப்போ என்ன உண்டாச்சு? நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அது வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. ஆத்தங்கிற ஓரத்தில நீ சாயும் நேரத்தில அத்த மகனையும் நான் அன்போடு பேசையில.
கரு புரு கரு கரு புரு கரு கர்.
ஆத்தங்கிற ஓரத்தில சாயும் நேரத்தில அத்த மகனியும் நான் அன்போடு பேசையில தன்னை கூட தூக்கி நான் தனியாக போகும் என்னுடைய துணையா பின்னணியையும் வரும்போது உன்னடப்பு மனச வாட்டுது. ஓ பிரிவு உசுர போக்குதையா, ஓ பிரிவு உசுர
போக்குதையா உசிர போக்குதையா.
மறி கொழுந்து ஏ மல்லிகை பூவே, இந்த மாமா மகன் பிடிக்கலையா
சொல்லு சொல்லு.
மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லு. மாமா மகன் பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ வர வழியிலையா வந்து.
அண்ணே.